திருமணம் மேடை மட்டும் போய், திருமணம் நாள் குறித்து மேடை மட்டும் போய் திருமணம் நின்று போச்சுங்க. திருமணமாகி ரெண்டே நாள்ல பொண்ணு வீட்டுக்கு திரும்பி வந்துருச்சு. ஆனால் பொண்ணுடைய ஜாதகம் நல்ல ஜாதகம், சுத்த ஜாதகம்னு சொல்கிறாங்க. பையனுடைய ஜாதகம் நல்ல ஜாதகம். 10 பொருத்தத்துக்கு 8 பொருத்தம் இருக்குது, 7 பொருத்தம் இருக்குது. ஆனால் திருமணம் நின்று போயிருச்சு. எப்படித்தான் இவங்க ஜோசியம் பார்த்து கொடுத்தாங்கன்னு தெரியல. இது ஜோசியம் கரெக்டாக தான் பார்த்து கொடுத்தாங்களா அப்படிலாம் சொல்கிறீங்களையா? உங்களுக்கான பதிவு தாங்க இது. ஏன் என்ன காரணத்துக்காக இங்கே நிற்கிதுங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் ஜோதிமணி திருப்பூரில் இருந்து பேசணுங்க. மருதமலை ஜோதிட நிலையம் ஆன்மீக சகோதர சகோதரர்களுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். இந்த பதிவில் திருமணம் மேடை மட்டும் போய் நின்று போகிறது, அல்லது திருமணமாகி ரெண்டே நாளில் திரும்பி வந்துடுறாங்க. கல்யாணமாகி ஒரு மாதம்தான் அந்த பொண்ணு திரும்பி வந்துருச்சு. ஆனால் பொண்ணுடைய ஜாதகத்தை பார்த்தாங்க. பொண்ணுடைய ஜாதகம் நல்ல ஜாதகம், சுத்த ஜாதகம். அந்த பொண்ணு அமைதியாக இருக்குங்கிறாங்க. அந்த பொண்ணு அமைதியாக இருக்கும் அப்படின்னு அந்த ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. படிச்சிருக்கு, அமைதியாக இருக்குது, எதிர்த்து எந்த பேச்சும் பேசாது. பெரியவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா சரின்னு கேட்கும், எதிர்த்தே பேசாது. வசதியான குடும்பம், அமைதியான பொண்ணு, ஒரு கௌரவமான குடும்பம். கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. கௌரவமான குடும்பம். அதே போல் இப்போ பையனுடைய ஜாதகம் அப்படித்தான். பையனுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து சுத்த ஜாதகம்னு சொல்கிறாங்க. அமைதியான பையன், நல்லா படிச்சிருக்கு, நல்ல வேலையில் இருக்குது, கை நிறைய சம்பளம், நல்ல வேலையில் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பமும் வந்து கொஞ்சம் வசதியான குடும்பம், சொந்த வீடு, காரு எல்லாம் இருக்குது. இவ்வளோ அமைதியான ஒரு 2 ஜாதகத்தை தான் திருமணத்துக்கு நாங்கள் இணைச்சோம். இணைக்கிறதெல்லாம் சரி, 10 பொருத்தத்துக்கு 8 பொருத்தம் இருக்குன்னு சொன்னாங்க. அதையெல்லாம் பார்த்து தான் திருமணத்துக்கு ஓகே சொன்னோம். திருமணமாக போகிற அந்த ஒரு ரெண்டு நாள் இல்லை திருமணம் நடக்க போகிறது. ஆனால் பொண்ணோ பையனோ யாரோ ஒருத்தர் வேண்டான்ட்டாக, அந்த திருமணம் நின்று போயிடுது. திருமணமாகி வீட்டுக்கு போயிடுறாங்க. ஒரு சிலர் வந்து திருமணமாகி வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போய் ரெண்டே நாள் மூணே நாள் பொண்ணு திரும்பி வந்துடுது. இந்த மறுவீடு அழைச்சிட்டு வந்தோன்னா பொண்ணு திரும்பி போக மாட்டேங்குது. நான் போக மாட்டேன், இருந்தால் இங்கே தான் இருப்பேன், அங்கே தாட்டினாங்கன்னா நான் செத்து போயிடுவேங்குது. நான் உயிரோடு இருக்குன்னா நான் இங்கேயே இருந்துக்கிறேன், என்னை தாட்டாதீங்க, அங்கே நான் போக மாட்டேன் அப்படிங்குது. ஆனால் ஜாதகமெல்லாம் நல்லா தாங்க பார்த்தோம், நல்லா தாங்க இருந்துச்சு. அல்லது திருமணமாகி ஒரு மாதம் திரும்பி வந்துடுது பொண்ணு, நான் அங்கெல்லாம் இருக்க மாட்டேனுங்க அப்படிங்குது. அதே போல் பையனுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை அப்படி தாங்குவாங்க, தங்கத்தட்டில் வச்சு தாங்குற மாதிரி தாங்குவாங்க.
எந்த குறையும் இல்லைங்க. எங்களுக்கு ரெண்டே ரெண்டு பசங்க தான், பொன் குழந்தையே இல்லை. என் மருமகளை தான் பொண்ணு மாதிரி நாங்கள் பார்த்துக்கிட்டோம். எந்த குறையுமே இல்லை. அந்த பொண்ணு வந்து வாழ மாட்டேங்குது, மாட்டேன்ட்டு போகுது. ஏதாவது சொன்னால் தாங்க தெரியும், எதுவுமே சொல்ல மாட்டேங்குதுங்க. எந்த குறையுமே இல்லைங்க. இப்படியெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா? இந்த மனம் முடிக்கிறதுக்கு முகூர்த்த நாள்னு ஒன்று இருக்குல்ல, மனம் முடிக்கிறதுக்கு முகூர்த்த நாள்னு ஒன்று இருக்குல்ல, அதை யாராவது அந்த முகூர்த்த நாளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களா? முக்கியத்துவம் கொடுத்து தான் நீங்கள் மனம் முடிக்கிறீங்களா? எங்கிட்ட வந்த ஜாதகர், அதாவது திருமணத்திற்கு பொருத்த நான் தான் பார்த்து கொடுத்தேன். ஆனால் அந்த மனம் முடிக்கிறதுக்கு முகூர்த்த நாளுக்கு அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. காலண்டரை எடுத்து பார்க்குறாங்க. காலண்டரை எடுத்து பார்த்துட்டு தை மாதத்தில் ஒரு 5 முகூர்த்தம் இருக்குது. இந்த 5 முகூர்த்தத்தில் இந்த 2 முகூர்த்தத்தில் ஏதாவது ஒரு முகூர்த்தத்தை ஓகே பண்ணி கொடுங்க. வந்து கேட்குறத அப்படி தான் கேட்குறேங்க. ஏங்க அதுக்கப்புறம் வேண்டாங்க. அதுக்கப்புறம் என் பையன் வந்து வெளிநாட்டுக்கு போயிடுவார், வெளி மாநிலத்துக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடுவார். நீங்கள் வெளிநாட்டுக்கு வெளி மாநிலத்துக்கு வேலைக்கு போங்க, இந்த பொண்ணு இன்னொரு துணை தேடிட்டு போகட்டு, சரியா? அந்த முகூர்த்தத்துக்குன்னு சொல்லி 42 விதிமுறைகள் இருக்குது. மனம் முடிக்கும் முகூர்த்தம், மனம் முடிக்கும் முகூர்த்த விதிமுறைகள்னு ஒரு 42 இருக்குது. இந்த 42ல் 1-2க்கு மாற்று பரிகாரமும் இருக்குது. தவிர்க்க முடியாததுக்கெல்லாம் வந்து மாற்று பரிகாரமும் இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் கடைப்பிடிச்சு தான் திருமணம் பண்ணுறீங்களா? பொதுவாக இப்படித்தான் நீங்கள் கேட்குறீங்க. நீங்களாக ஃபிக்ஸ் பண்ணிட்டு வர்றீங்க. ஒரு முகூர்த்த நாளில் ஒரு 2 முகூர்த்த நாள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வர்றீங்க. இதை வந்து எங்களுக்கு இதில் ஏதோ ஒரு நாளை பார்த்து கொடுங்கன்னு கேட்குறீங்க. நான் சொல்லுவேன், அம்மா வேண்டாம்மா, இதில் திருமணம் பண்ணீங்கன்னா பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். வண்டி சக்கரம் போல் பிரச்சனை வரும். ஒரு சந்தோஷம் நடந்துச்சுன்னா அடுத்த நிமிஷமே ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனை முடியறதுக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும். இந்த மாதிரி வண்டி சக்கரம் போல் பிரச்சனை வந்துட்டு இருக்கும். வேண்டாமான்னு சொன்னாலும் வேறு வழி இல்லைங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்க, ஏதாவது ஒரு பரிகாரம் இருந்தால் பண்ணிட்டு பண்ணிக்கலாங்க. அதை நீங்கள் தான் கேட்குறீங்க, நீங்கள் தான் முடிவே எடுக்கிறீங்க. நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு நீங்கள் தான் காரணம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு நீங்கள் தான் காரணம், சரிங்களா? அந்த பிரபஞ்சமோ ஜோதிடமோ அது காரணமே கிடையாது. பிரபஞ்சமோ ஜோதிடமோ அது சொல்லிடுது, இதுதான் இருக்குது, இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுது. நீங்கள் வந்து இந்த சைடு முள் இருக்குது போகாதீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் அப்படித்தான் போவேன்னு சொல்லி போய் முள் குத்திட்டா நம்ம என்ன பண்ண முடியும்? சொல்லத்தான் முடியும். செயல்படுறது நீங்கள் தானே, வாழ போகிறது நீங்கள் தானே. உதாரணத்துக்கு பொண்ணுடைய ஜாதகம் சுத்த ஜாதகம்ப்பா, எதுவும் கிடையாது. பொண்ணு நல்லா அமைதியான பொண்ணு, எந்த பிரச்சனையும் கிடையாது, படிச்சிருக்கு. அதே போல் பையனுடைய ஜாதகம் நல்லா இருக்குது. பொருத்தம் பார்த்தாச்சு, பொருத்தமும் 8 பொருத்தம் இருக்குது, 10 பொருத்தத்துக்கு 8 பொருத்தம் இருக்குது. அந்த முகூர்த்த நாள் கோச்சார ரீதியாக பெண்ணுடைய ஜாதகத்தில் ராகு பகவான், பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்கும் ராகு பகவான் மாரகஸ்தான அதிபதியோட சாரம் பெற்று பையனுடைய ஆயுள் ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தால் திருமணமாகி ஒரே மாதத்தில் அந்த பையன் போய் சேர்ந்துருவார். அது எவ்வளோ பெரிய நல்ல ஜாதகமாக இருந்தாலும் இது நடக்கும். நிறையா இடத்துல நடந்திருக்கு. நீங்கள் ஆய்வு பண்ணி பாருங்கள். ஒரே மாதம்தான் இருப்பார், போய் சேர்ந்துருவார். ஒரு மாதம் இருக்கிறதும் கூட கஷ்டம். 10 நாள் 15 நாள் ஒரு மாதம்தான் கெடுவு, போயிடுவார். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் ராகு பகவான் மாரகர் அல்ல, மாரகர் இருந்தால் போய் சேர்ந்துருவார். பாவ கிரகங்களுடைய சாரம் பெற்று ஆணுடைய ஜாதகத்தில் ஆயுள் ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தால் அந்த திருமணமாகி 2 நாள் இல்லை, அந்த திருமணமான மாப்பிளுடைய வீட்டை அவமானப்படுத்தி விட்டு வெளியே வரும். அவமானத்தை கொடுத்து விட்டு வெளியே வரும். எனக்கு அதை பண்ணலை, இதை பண்ணலை, என்னை அப்படி பண்ணாங்க, இப்படி பண்ணாங்க, அதை பேசினாங்க, இதை பேசினாங்க. ஆனால் வாய் விட்டு அந்த பிள்ளை சத்தமாகவே பேசாது, எல்லாத்தையும் சொல்லு, இதெல்லாம் பண்ணினாங்க, நாங்கெல்லாம் போய் இருக்க மாட்டேன் அப்படின்னு விட்டு வந்துடும். அவமானப்படுத்தி விட்டு வரும். அதே போல் திருமணமும் அப்படித்தான் நிற்கும். இந்த மாதிரிக்கு ஒரு 42 விதிமுறைகள் இருக்கும். இன்னும் ஒரு சிலது இந்த மாற்று பரிகாரம்னு சொன்னேன் இல்லைங்களா, அது உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். பையனுடைய பிறப்பு ஜாதகத்தில் பிரதமை திதிகளை பிறந்திருக்கிறார். வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, அல்லது பெண்ணுடைய பிறப்பு ஜாதகத்தில் பிரதமை திதியில் பிறந்திருக்கிறாங்க. அது வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி, இவர்களை இருவரும் இணைக்கும் பொழுது, இவர்களை இருவரையும் திருமண பந்தத்தில் இணைக்கும் பொழுது சிவன் ஆலயத்தில் தான் திருமணம் செய்ய வேண்டும். மண்டபத்தில் திருமணம் செய்யக்கூடாது. திருமணம் சிவனுடைய ஆலயத்தில் தான் திருமணம் செய்யணும். சிவனுடைய ஆலயத்தில் திருமணம் செய்து மாலையும் கழுத்தோடு ஒரு தட்டில், புது தட்டில் குங்குமம் நிறைய கொட்டி, நிறைய குங்குமம் மலை போல் குமிச்சு, செவ்வரளி பூ போட்டு, செவ்வரளி பூ மாலை போட்டு, நெய் விளக்கேற்றி அந்த பெண்ணுடைய மாலையும் கழுத்துமாக திருமாங்கல்யம் பூட்டி, மணமாலை சூடி அந்த மாலையும் கழுத்துமாக இருக்கும் அந்த பெண் கையில் கொடுத்து சிவன் ஆலயத்தை வலம் வந்து அந்த சிவன் பாதத்தில் அர்ப்பணம் செய்ய வேண்டும். இது செஞ்சாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் கஷ்டங்கள் வராது. இல்லைன்னு சொன்னால் வாழ்நாள் முழுவதும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது. என்ன பிரச்சனைனே தெரியாது, எதுக்கு இந்த பிரச்சனை வருதுன்னே தெரியாது.
அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்குள்ளே ஒரு கெட்ட விஷயம் வரும். நாங்கள் ஏன் இப்படி கஷ்டப்படுறோன்னே தெரியாது, அந்த அளவுக்கு வந்துட்டுருக்கோம். அந்த மனம் முடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அதை வந்து கரெக்டாக நீங்கள் பார்த்து மனம் முடியுங்க. இதை தவிர்த்து இது வந்து நீங்கள் திருமணம் பார்க்க பொருத்தம் பார்க்குறீங்க இல்லையா, இப்போ அப்போவே வந்து இதை பூரா நீங்கள் பார்க்கணும். இதை பூரா நீங்கள் பார்த்துட்டு தான் திருமணமே முடிக்கணும். இந்த சுப முகூர்த்தங்கிறத அதை கரெக்டாக பார்க்கணும். அதுக்கு ஏதாவது முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்தாலும், இல்லை என் பையன் வந்து ரெண்டு மாதத்தில் ஊருக்கு போயிடுவாருங்க, வேறு வழி இல்லை அப்படின்னாலும், இப்படி உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆலயத்திலையோ உங்கள் இஷ்ட தெய்வத்துடைய ஆலயத்திலையோ அந்த தெய்வத்துக்கிட்ட பூ கேட்டுட்டு உத்தரவு கேட்டுட்டு இதை பண்ணலாமான்னு கேட்டுட்டு அந்த ஆலயத்தில் திருமணம் செய்வது நல்லது. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்தது இந்த டைவர்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, விவாகரத்து, அதை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.